ஆறாம் வகுப்பு தமிழ் பாட புத்தகத்தில் முதல் பருவத்தில் இடம்பெற்றுள்ள சிலப்பதிகாரம் பாடலின் முக்கிய வினாவிடைகளை பார்க்கலாம். திங்களை போற்றுதும் திங்களை போற்றுதும் என தொடங்கும் பாடல் இடம்பெற்ற நூல் எது? சிலப்பதிகாரம். திங்கள் என்னும் சொல்லின் பொருள் யாது? நிலவு. கொங்கு அலர்த்தார் சென்னி குளிர் வெண்கொடை போன்று இவ் அங்கண் உலகு அளித்தலான் என்ற வரிகள் யாருடையது? இளங்கோவடிகள். கொங்கு என்பதன் பொருள் யாது? மகரந்தம். அலர் என்பதன் பொருள் யாது? மலர்தல். கொங்கு கூட்டல் அலர் என்பதனை சேர்த்து எழுத கிடைக்கும் சொல் கொங்கலர். கழுத்தில் சூடுவது எது? தார். தார் என்பதன் பொருள் யாது? மாலை. சென்னி என்னும் சொல் யாரை குறிக்கும்? சோழனை குறிக்கும். தேன் நிறைந்த ஆத்திமலர் மாலையை அணிந்தவன் யார்? சோழ மன்னன். எந்த மன்னனின் வெண்கொற்ற குடை குளிர்ச்சி பொருந்தியது? சோழ மன்னன். வெண்கொடை எனும் சொல்லை பிரித்து எழுத கிடைப்பது வெண்மை கூட்டல் குடை. சோழனின் குளிர்ந்த வெண்கொடை போல அருளை வழங்குவது எது? வான்நிலவு. தேன் நிறைந்த அத்திமலர் மாலைக்கு உரியவர் யார்? சோழன். ஞாயிறு போற்றுதும் ஞாயிறு போற்றுதும் என்ற வரி இடம்பெற்ற நூல் எது? சிலப்பதிகாரம். கதிரவனின் மற்றொரு பெயர் என்ன? ஞாயிறு. காவிரி நாடான் திகிரி போல் பொற்கோட்டு மேருவலம் திரிதலான் என்ற வரிகள் யாருடையது? இளங்கோவடிகள். மேரு என்பதன் பொருள் யாது? இமயமலை. திகிரி என்பதன் பொருள் யாது? ஆணை சக்கரம். பொற்கோட்டு என்பதன் பொருள் யாது? பொன்மயமான சிகரத்தில். பொற்கோட்டு என்னும் சொல்லை பிரித்து எழுத கிடைப்பது பொன் கூட்டல் கோட்டு. காவிரி ஆறு பாய்ந்து வலம் செய்யும் நாட்டை ஆட்சி செய்பவன் யார்? சோழன். சோழனின் ஆணை சக்கரம் போல் பொன் போன்ற சிகரங்களை உடைய இமயமலையை வலம் வருவது எது? கதிரவன், அதாவது ஞாயிறு. மாமழை போற்றுதும் மாமழை போற்றுதும் என்ற வரி இடம்பெற்ற நூல் எது? சிலப்பதிகாரம்.
நாமநீர் வேலி உலகிற்கு அவன் அளிபோல் மேல் நின்று தான் சுரத்தலான் என்ற வரிகள் யாருடையது? இளங்கோவடிகள். நாமநீர் என்பதன் பொருள் யாது? அச்சம் தரும் கடல். அளி என்பதன் பொருள் யாது? கருணை. அவன் கூட்டல் அளிபோல் என்பதை சேர்த்து எழுத கிடைக்கும் சொல் அவன் அளிபோல். அச்சம் தரும் கடலை எல்லையாக கொண்ட உலகிற்கு அருள் செய்பவன் யார்? மன்னன். மன்னனைப் போல வானிலிருந்து பொழிந்து மக்களை காப்பது யார்? வான்மழை. திங்கள், ஞாயிறு, மழை என இயற்கையை வாழ்த்தி தொடங்கும் நூல் எது? சிலப்பதிகாரம். தமிழின் முதல் காப்பியமாக கருதப்படுவது எது? சிலப்பதிகாரம். சிலப்பதிகாரம் என்னும் காப்பியத்தை இயற்றியவர் யார்? இளங்கோவடிகள். இளங்கோவடிகள் எந்த மரபைச் சார்ந்தவர்? சோழ மரபு. நிலவின் குளிர்ச்சியையும் கதிரவனின் வெம்மையையும் மழையின் பயனையும் போற்றும் நூல் எது? சிலப்பதிகாரம். சிலப்பதிகாரத்தில் எத்தனை காண்டங்கள் உள்ளன? மூன்று. சிலப்பதிகாரத்தில் உள்ள காண்டங்கள் யாவை? புகார் காண்டம், மதுரை காண்டம், வஞ்சி காண்டம். சிலப்பதிகாரத்தில் எத்தனை காதைகள் உள்ளன? முப்பது காதைகள். புகார் காண்டத்தில் எத்தனை காதைகள் உள்ளன? பத்து காதைகள். மதுரை காண்டத்தில் எத்தனை காதைகள் உள்ளன? பதிமூணு காதைகள். வஞ்சி காண்டத்தில் எத்தனை காதைகள் உள்ளன? ஏழு காதைகள். இந்த வினாவிடை உங்களுக்கு பிடிச்சிருந்தா சின்னதாக ஒரு லைக் பண்ணுங்க. Thank you.